சாய் அப்பா மீது உண்மையான பக்தி இருந்தால் நான் சொல்வதை முழுமையாக கேட்டு ஒரு லைக் செய்யவும். உன் மனம் இன்று அமைதியை தேடுகிறது. அதற்கு காரணம் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த வலி இன்று உனக்கு பாரமாக தோன்றலாம். ஆனால் அதே வலிதான் உன்னை நாளை உயர்ந்த மனிதனாக மாற்றப் போகிறது. நம்பிக்கையோடு நடந்தால் உன் பாதை தானாகவே ஒளிரும். நீ உண்மையாக நினைத்த ஆசைகள் வீணாக போகவில்லை. நீ மிகச் சிறப்பாக வாழ்வாய். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ விரும்பிய உறவோடு இணைந்து வாழ்வாய். உன் வாழ்க்கையில் அன்பு நிறையும், அமைதி குடியிருக்கும். மனநிறைவு உன் இல்லத்தின் வாசலில் நிரந்தரமாக தங்கும். எந்த கவலையும் உன் மகிழ்ச்சியை தடுக்க முடியாது. ஏனெனில் என் அருள் உன் வாழ்க்கையை சுற்றி காவலாக நிற்கிறது. பொறுமை காத்திரு, நம்பிக்கை விடாதே. நீ எதிர்பார்த்த நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மலரும். ஓம் சாய்ராம்.